அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பனு இஸ்ராயில் சமூகத்தை பற்றி. பனி இஸ்ராயில் என்ற வார்த்தை புனித குர்ஆனில் நாற்பது முறை இடம்பெற்றுள்ளது. இஸ்ராயில் என்பது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் மறுபெயராகும். இவர்களின் பனிரெண்டு மகன்களின் வம்சாவளியினரே பனு இஸ்ராயில் என்று அழைக்கப்பட்டனர். இவர்களுக்கு பெரும் முக்கியத்துவம் உண்டு. சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் வரை இவர்களிலிருந்தே நபிமார்களும் ரசூல்மார்களும் தோன்றினார்கள். மேலும் இந்த நூற்றாண்டுகளில்தான் உலக முன்னேற்ற பாதையை கண்டது. தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மற்றும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் போன்ற இறை தூதர்களும் மாபெரும் அரசர்களும் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மிஸ்ரின் அரசரான யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் இந்த வம்சாவளியே தோன்றினார்கள். இஸ்லாமிய மார்க்கம் தோன்றும் வரை இந்த பனு இஸ்ராயல்கள் மக்கள் ஷாம் தேசத்திலிருந்து ஈராக், மிஸ்ர் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் ப பரவியிருந்தார்கள். குறிப்பாக மதினா முனவ்வராவை சுற்றிலும் இவர்கள் வசித்து வந்தனர். இவர்கள் பெரும் சீமான்களாகவும் வணிகத்தில் வல்லவர்களாகவும் இருந்தார்கள். இவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த சிறப்பான அருட்கொடைகளை பற்றி அல்லாஹ் தஆலா புனித குர்ஆனில் அடிக்கடி விவரிக்கின்றான். அத்துடன் இவர்களின் தீங்கான செயல், தீய கொள்கை, முஸ்லிம்கள் மற்றும் இறை தூதர்களுக்கு இழைத்த கொடுமைகள், இன்னும் ஏராளமான தீங்குகளையும் விவரித்து அவர்கள் தம்மை திருத்திக் கொள்ளவும் கட்டளையிட்டுள்ளான். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். பூமியின் புதையல். அல்லாஹ் தஆலா பூமிக்கு அடியில் எண்ணற்ற புதையல்களை படைத்துள்ளான். இவற்றால் நமது பல தேவைகள் நிறைவேறுகின்றன. சில பகுதியில் விலை உயர்ந்த வண்ண வண்ண கற்கள் கிடைக்கின்றன. அவற்றை நாம் நமது வீடுகளில் பயன்படுத்துகிறோம். சில பகுதியில் நிலக்கரி கிடைக்கிறது, இது எரிப்புக்கு பயன்படுகிறது. சில பகுதிகளில் பெட்ரோல் கிடைக்கின்றது. இதனால் பெரும் பெரும் இயந்திரங்கள், விமானங்கள், ரயில் மற்றும் பல வாகனங்கள் இயக்கப்படுகின்றன. மேலும் இதே பூமியிலிருந்து தங்கமும் வெள்ளியும் கிடைக்கிறது. அவற்றை அழகான விலை உயர்ந்த ஆபரணங்களாக தயாரிக்கப்படுகிறது. இன்னும் மனித உடலுக்கு பலத்தை தருகின்ற கனி வகைகளையும் படைத்துள்ளான். பூமிக்குள் இவ்வளவு புதை புதையல்களை படைத்தவன் யார்? நிச்சயமாக அல்லாஹ் தானே. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. ஜமாத்துடன் தொழாதவருக்கு எச்சரிக்கை. இப்னு அப்பாஸ் ரலி அல்லாஹூ அன்ஹு அவர்களிடம் ஒருவர் பகல் முழுவதும் நோன்பு நோக்கிறார், இரவு முழுவதும் நஃபில் தொழுகிறார். ஆனால் ஜும்மா மற்றும் ஜமாத் தொழுகையில் கலந்து கொள்வதில்லை. இப்படிப்பட்டவர் என்ன நினைக்கிறீர்கள் என ஒருவர் வினயதற்கு அவர் நரகவாதி என பதிலளித்தார்கள்.
நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. நீர் அருந்துவதின் சுன்னத். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று மூச்சில் தண்ணீர் குடிப்பார்கள். பாத்திரத்தை வாயில் வைத்ததும் பிஸ்மில்லாஹ் என்றும், பாத்திரத்தை விலக்கியதும் அல்ஹம்துலில்லாஹ் என்றும் கூறுவார்கள். இவ்வாறு மூன்று முறையும் கூறுவார்கள் என அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. பாவ மன்னிப்பு. செம்பில் துரு ஏற்படுவது போன்று மனித உள்ளங்களிலும் பாவத்தால் துரு ஏற்படுகிறது. இதன் தூய்மை பாவ மன்னிப்பாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. ஷஹீதும் கடனை நிறைவேற்ற வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த முஹம்மதின் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மீது ஆணையாக ஒருவர் கடனாளியாக இருந்து அவர் இறைவன் பாதையில் வெட்டப்பட்டு சிறிது நேரம் உயிருடன் இருந்து தனது கடன் நிறைவேற்றாமல் இறந்து விடுவாரானால் அவர் சுவனம் புக முடியாது என கூறினார்கள். இது முஸ்தத்ரகுல் ஹாக்கிமிலே பதிவு செய்யப்படுகிறது. ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. இம்மை நேசம் மறுமை நாசமாகும். எவர் இம்மையை நேசிக்கிறாரோ அவர் தனது மறுமையை நாசமாக்கினார். எவர் மறுமையை நேசிக்கின்றாரோ அவர் தமது இம்மையை நாசமாக்கினார். எனவே நீங்கள் அழியக்கூடியவை விட்டுவிட்டு அழியாததற்கு முன்னுரிமை தாருங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. இறைநேசரின் வெற்றி. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அறிந்து கொள்ளுங்கள், எவர்கள் ஈமான் கொண்டு பாவங்களிலிருந்து ஒதுங்கி இருப்பார்களோ அவர்கள் நிச்சயமாக அல்லாஹ்வின் நேசர்களாவார்கள். அல்லாஹ்வுக்கு எவ்வித அச்சமும் இல்லை, அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள். அவர்களுக்கு இவ்வுலக வாழ்க்கையிலும் மறுமையிலும் நன்மாராயம் உண்டு என சூரா யூனுஸில் அல்லாஹ் கூறுகிறான். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். விஷம் சூனியத்திலிருந்து பாதுகாப்பு. எவர் அதிகாலையில் வெறும் வயிற்றில் மதினாவின் அஜுவா என்னும் பேரிச்சம்பழத்தில் ஏழு சாப்பிடுவாரோ அவருக்கு அன்றைய தினம் நஞ்சு மற்றும் சூனியத்தால் எந்த பாதிப்பும் ஏற்படாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நீங்கள் அல்லாஹ்வையே வணங்குங்கள், அவனுடன் எதையும் இணையாக்காதீர்கள். மேலும் தாய் தந்தை, நெருங்கிய உறவினர்கள், அனாதைகள், ஏழைகள், நெருங்கிய அண்டை வீட்டார், தூரத்தில் உள்ள அண்டை வீட்டார், அருகில் அமர்ந்து இருப்பவர், பயண நண்பர்கள், தம் பொறுப்பில் உள்ளவர்கள் என ஆகியோரிடம் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என சூரா நிசாவிலே அல்லாஹ் அறிவுரை பகர்கின்றான். வல்ல அல்லாஹ் எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்ய நல்ல அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். கைரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.